ஆக மொத்தம் சோதனைகள் நிறைந்த உலகம். இதனை புரிந்து கொண்டால் அந்த சோதனைகள் வருகின்ற பொழுது ஒரு முஃமின் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான், வலனபுலுவன்னக்கும், உங்களை நாங்கள் சோதிப்போம். தெளிவாக சொல்லிட்டான். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் இந்த உலகத்தில் வாழ வைக்கின்ற பொழுது அவனுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வேதங்களை கொடுத்து அனுப்பினானே, அந்த ஃபுர்கான் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. வலனபுலுவன்னக்கும், உங்களை நாங்கள் சோதிப்போம். பிஷைஇம் மினல் ஹௌஃப், பயத்தை தருவோம். பயம், இனம் புரியாத பயம் எல்லாம் இருக்கும். நாளைக்கு எப்படி என் வாழ்க்கையை கொண்டு போவேன்? நோய் வந்திருக்கிறது, கட்டிலில் விழுந்து விட்டால் யார் என்னை பார்ப்பது? கேலி செய்வார்களே, குடும்பத்தால் ஒதுக்கப்படுவேனே என்றெல்லாம் பயம். தொழில் வாய்ப்புகள் என்னை விட்டும் தூரமானது, நண்பர்கள் எல்லாம் என்னை ஒதுக்கினார்கள், உறவினர்கள் எல்லாம் என்னை தூரமாக்கினார்கள், நாளை நினைத்து பயம். இந்த பயத்தை கொண்டு உங்களை சோதிப்போம். பயம் வரும். அரச அதிகாரிகளை கொண்டு பயத்தை தருவோம், ஆட்சியாளர்களை கொண்டு பயத்தை தருவோம். அல்லாஹ் சொல்லிட்டானே, வலனபுலுவன்னக்கும், உங்களை சோதிப்போம். பிஷைஇம் மினல் ஹௌஃப் வல் ஜூஇ, பட்டணியை தருவோம். பொருளாதாரம் இல்லாமல் வறுமை கோட்டின் கீழால் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். எத்தனை பேர்களை கோடிட்டு காட்ட முடியும்? எல்லாரும் செல்வந்தர்களாக இருக்கிறார்களா? இல்லையே. வறுமையின் கோட்டின் கீழால் இருப்பவர்கள். இப்படியும் நாங்கள் உங்களை சோதிப்போம். செல்வத்தையும் கொடுப்போம், அது வேறு. ஆனால் வறுமையை, பசி, பட்டணி, பஞ்சங்களை உங்களுக்கு தருவோம். இப்படி வருகின்ற பொழுதெல்லாம் சரிந்து விடக்கூடாது. காரணம், பின்னால சொல்றான், உங்களுக்கு நெருக்கமானவரை திடீரென நாங்கள் எடுத்துருவோம். உங்களுக்கு நிம்மதியாக ஒருத்தர் இருப்பார் வாழ்க்கையில. உங்களோட கஷ்டம், நஷ்டம், நலவு, பொல்லாப்புல உங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருப்பார் சிலர். உங்களோட வாப்பா என்ன இருந்தாலும் வாழ்க்கையில வாப்பா இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கும். அந்த வாப்பாவை நான் என் பக்கம் அழைத்துக் கொள்வேன். வாழ்ந்து காட்டு. அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உலகமே உங்களை கெட்டவன் என்று சொன்னாலும் என் பிள்ளை தூயவன் என்று சொல்லும் தாய், ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு கையால் அரவணைத்து மார்பிலே போட்டு தட்டி கொடுக்கும் அந்த தாயை பறித்தெடுப்பேன். ஒரு பிள்ளை வளர்ந்து வருகின்ற பொழுது கண் முன்னால் என் பிள்ளை ஓடி திரியும் வயதிலே அந்த பிள்ளையை தூக்கி விடுவேன், என் பக்கம் மௌத்தை கொடுத்து விடுவேன். இப்படியும் உங்களை சோதிப்போம். வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ். பொருளாதாரம், நல்ல வியாபாரம் பண்ணி கொண்டிருப்பாரு, தொழுது கொண்டிருப்பாரு, அவருடைய தொழுகையில குறை இருக்காது, எல்லாருக்கும் வாரி வாரி கொடுப்பாரு, இபாதத்துக்களிலும் குறை இருக்காது, அற்புதமான வாழ்க்கை. ஆனால் திடீரென்று ஒரு லொஸ்ட், இயற்கை அனர்த்தங்களின் மூலமாக அந்த கடை அவருக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும் கடை எல்லாம் பத்தி சாம்பலாகி போகிறது. பார்க்கிறோமா இல்லையா? நடக்காத விஷயங்கள் இல்லையா? அதெல்லாம் நடக்கிறது தானே. எனவே இப்படியும் உங்களை சோதிப்போம். இந்த கட்டத்திலே நீங்கள் எப்படி நடக்கணும் தெரியுமா? அல்லாஹ்வோட பினிஷிங்க பாருங்க. வபஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். இந்த ஆயத்துக்கு முன்னால் அல்லாஹ் ஒரு வசனத்தை பேசுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனூ, விசுவாசிகளே, இஸ்தஈனு, நீங்க உதவி தேடுங்க. அல்லாஹ் இதுக்கு முன்னாலே சொல்லிட்டான், உதவி தேடுங்க. பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமாக இருக்கும் அன்பர்களே. பிஸ்ஸப்ர், பொறுமையை கொண்டு நீங்க உதவி தேடுங்க. வஸ்ஸலா, அதற்கு பின்னால தொழுகை. அல்லாஹ்வுக்கு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸப்ரி என்று சொல்லி இருக்க முடியுமே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி சொல்லவில்லை. பொறுமையாக இருந்து ஒரு கஷ்டம் வருகிறதா, ஒரு முஃமினாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். ஏனென்றா இது சோதனைக்குரிய பூமியாச்சே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்துனியா அது சிஜ்னுல் முஃமின், முஃமின்களுடைய சிறைச்சாலை. நினைச்ச மாதிரிலாம் வாழ முடியாது. காபிர்களுக்கு அல்லாஹ் வாழ வைத்தான். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் அவன் ரஹ்மான். ரஹ்மான் என்றால் நல்லவருக்கும் கெட்டவருக்கும் ஒன்று போல் அன்பு செய்பவன் ரஹ்மான். ஆனால் நாளை மறுமை நாளையிலே அவன் ரஹீமாக இருப்பான். வமையஅமல் மிஸ்கால தர்ரா ஹைரன் யரா. கடுகளவு நலவு செஞ்சாலும் அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கூலி கிடைக்கும் பூமி இதுவல்ல. நாங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறோம், கிடைச்ச நன்மைகளுக்கெல்லாம் கூலி இந்த உலகத்தில் கிடைக்க பெற வேண்டும். இது அமலுக்கு தாருல் அமல், வேலை செய்வதற்கான இடம் தான் இந்த பூமி. ஆனால் கூலி கொடுக்கப்படும் இடம் அங்கே. அருமையானவர்களே, நீங்கள் கடுகளவு நன்மை செய்தாலும் உங்களுக்கு அதை பார்த்துக் கொள்ள முடியும் அங்கே. வமையஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன், கெடுதியை செய்தாலும் கடுகளவு அதற்குரிய நன்மைகளையும் யரா, அவர் பார்த்துக் கொள்வார். அருமையானவர்களே, அப்படி என்றால் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு சோதனையாக அமையும். அந்த சோதனைகள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டும். சோதனைகள் பல வகையா இருக்கும். குடும்பத்தில் வரக்கூடிய சோதனைகள் ஒரு மனிதனை நிம்மதி இழக்க வைத்திடும். எல்லா கஷ்டங்களையும் ஒரு மனிதன் தாங்குவான். ஆனா தாண்ட பொண்டாட்டியும் தாண்ட பிள்ளைகளும் சோதனையாக அமைகின்ற பொழுது அதனை அனுபவித்தவர்களுக்கு மாத்திரம் தெரியும், அது தாங்கிக் கொள்ள முடியாது. சம்பாத்தியங்கள் கூடும் குறையும், உலக வாழ்க்கை இல்லையா? பொருளாதாரங்கள் கூடும் குறையும். ஆனால் அந்த கூடுகின்ற பொழுதும் குறைகின்ற பொழுதும் உங்களை ஏற்றுக்கொள்ளும், உங்களை பொருந்திக் கொள்ளும் அன்பான மனைவி, பாசமான பிள்ளைகள் கிடைப்பது அது வரம். அதனால் தான் பெருமானார் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா. இந்த உலகத்திலேயும் நலவை கேளுங்க. அந்த உலகத்தில நலவண்டா இமாம்கள் முஃபஸிரீன்கள் சொல்லுவார்கள், சாலிஹான பொண்டாட்டியை கேளுங்க.
அருமையானவர்களே, வியாபாரம் பொருளாதாரம் மேலே நோக்கும் கீழே வரும், சரிவுகள் ஏற்படும். ஆனால் அந்த நேரத்திலும் பொருந்திக் கொள்ளும் மனைவி அற்புதமான மனைவி, அவள் சாலிஹான மனைவி என்று குர்ஆன் சொல்லுகிறது. அருமையானவர்களே, ஒரு மனிதனுக்கு குடும்பத்தால் வரக்கூடிய சோதனைகள் தாங்கிக் கொள்ள முடியாது. எத்தனை பேர்கள் இன்றைக்கு குடும்பத்தில் நிம்மதியை இழந்து சீர்குலைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில கஷ்டங்களை எல்லாம் ஒருத்தன் வெளியில சொல்லல என்றதுக்காக வேண்டி அவன் சந்தோஷமாக இருப்பதாக அர்த்தம் இல்லை. பல மனிதர்கள் முஃமினுடைய சிஃபத்திலே ஒன்று, கவலைகளை அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும், ஆனால் மனதிற்குள் போட்டு அந்த கசப்புக்களை எல்லாம் அடைத்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த குமுறல்கள் எல்லாம் ஒரு நாள் வெடித்தால் ரப்புல் ஆலமீன் அதுக்கு பதில் சொல்லுவான். அருமையானவர்களே, ஒரு மனிதனுக்கு சோதனைகள் வருகின்ற பொழுது பல பக்கங்களினால் வரும். இந்த சோதனைகளை பற்றி தெரிந்தால் மாத்திரம்தான் ஒரு மனிதன் அதிலிருந்து எப்படி நிம்மதி பெற முடியும் என்பது விளங்கும். அதனால் தான் சோதனைகளை பற்றி சொல்லுகிறேன். இரண்டாவது, பொருளாதாரத்தால் சோதனை வரும். பொருளாதார ரீதியான சோதனை ஒரு மனிதனை மக்கள் மத்தியிலே கேவலப்படுத்திவிடும். நான் பெற்று வளர்த்த பிள்ளை, அன்பாக பார்த்தேன், பாசமாக பார்த்தேன், கல்வியை கொடுத்தேன், ஞானங்களை கொடுத்தேன், அறிவை கொடுத்தேன், திருமணம் முடித்து கொடுத்தேன், எல்லாம் முடித்தும் நான் கட்டிலுக்கு என்று ஆன பிறகு எனக்கு அந்த நேரத்தில் கை கொடுப்பது யார்? அந்த நேரத்திலும் உன் மகன் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன். அருமையானவர்களே, சோதனை பொருளாதார ரீதியாக வருகின்ற பொழுது, சல்லி இருக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய மதிப்பு உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் தோழர்களாக இருந்தாலும் காசு இருக்கிற நேரம் எறும்பு போல் வருவார்கள். இது உலகத்தில் நிதர்சனமான உண்மை. இதனை புரிந்து கொண்டால் ஒரு மனிதன் பொருளாதார ரீதியாக சோதனைகளுக்கு உட்படுகின்ற பொழுது அந்த மனிதன் அவனை உலகமே அந்த ஊரே அவனை ஒதுக்கி வைக்கும். நலவு பொல்லாப்புக்கெல்லாம் அவங்கள கூப்பிட மாட்டாங்க. ஏன்? அவன்கிட்ட காசு இல்லையே. காசை வைத்து பணங்களை வைத்து ஒரு மனிதனை இடம் போடும் கண்ணியத்தை தேர்வு செய்யும் மனிதர்களிடம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இதுவும் உங்களுக்கு சோதனை தான். அல்லாஹ் சொன்னானே, பயத்தை தருவோம். நாளைய வாழ்க்கையை எப்படி கொண்டு போறோன்னு கூட தெரியாது. புள்ள திருமணம் முடிக்கிற வயசாச்சு, என் தொழிலும் அண்டண்டைக்கு 2000 3000 இருக்கும். ஆனால் அந்த பிள்ளையை எப்படி நான் கரை சேர்ப்பேன் என்று ஒரு மனிதன் கவலைப்பட்டால் அல்லாஹுவினுடைய யக்கீன் உள்ளத்தில் இன்னும் போய் சேரவில்லை. வமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹுவை பயந்து தக்குவாவோடு அவன் அஞ்சி பயந்து வாழுகிறானோ, மின் ஹைசு லா யஹ்தசிப். அவன் நினைக்காத புறத்திலிருந்து அவர்களுக்கு ரிஸ்கை வழங்குவோம். 2 வருஷத்துக்கு முன்னால யோசிச்சு பார்க்கிறோம். 2 வருஷத்துக்கு முன்னால ஒரு புள்ளைய வச்சுக்கொண்டு அந்த புள்ளையை எப்படி கரை சேர்ப்போம் என்று யோசித்தவர்கள் எல்லாம் இன்று அந்த பிள்ளைக்கு பேரன் பேத்திகளை வைத்து விளையாடி கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் போய் எப்படி திருமணம் நடந்தது என்று கேட்டால், அல்லாஹ் கொடுத்தான், நினையாத புறத்தில் இருந்து கொடுத்தான். வந்தாரு, அவர் ஒரு பொறுப்பெடுத்தாரு, இவர் ஒரு பொறுப்பெடுத்தாரு, இவர் பங்கு பிரித்தாரு, நான் சாப்பாட்டை செய்கிறேன். அல்லாஹ் நாடினான். அந்த பிள்ளை தாயினுடைய கருவறையில் இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையின் திருமணத்தில் யார் யார் பங்கு கொள்வார்கள் என்பது உட்பட அல்லாஹ் எழுதிவிட்டான். ஏன் பயம்? நாளைய நாளை நினைத்த பயம் ஒரு முஃமினுக்கு கிடையாது. கடந்த காலத்தை நினைத்த கவலை முஃமினுக்கு கிடையாது. அந்த முஃமின்களாக வாழ சொல்லுகிறேன். பொருளாதார ரீதியான கஷ்டம், குடும்ப ரீதியான கஷ்டம், இந்த எல்லா கஷ்டங்கள் வருகின்ற பொழுதும் பொறுமையாக இருக்கணும். இந்த பொறுமையுடைய விஷயத்துல நாங்க எல்லாருமே குறை செய்றோம். எப்படி குறை செய்றோம் தெரியுமா? அஸ்ஸபுரு இன்த சதமத்தில் ஊலா. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அழகாக சொன்னாங்க, பொறுமை என்றது இன்றைக்கு நம்மால் பொறுமையை விளங்கி வச்சிருக்கிறதெல்லாம் வேற மாதிரி. பாத்தீங்கன்னா எப்படி விளங்கி வச்சிருக்கிறாருண்டா, ஒருத்தருக்கு திடீரென ஒரு வேலை போயிட்டு, அல்லது திடீரென நல்லா இருந்தவர் வீட்டில இருந்து ஒரு கோல் ஓடி போறாரு, போனா புள்ள பேச்சு மூச்சு இல்லாம இருக்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு, புள்ளைக்கு பெட்ல கேன்சர். நடக்குதா இல்லையா? குடும்பங்களில் பார்க்கிறோம், அயலவர்களில் பார்க்கிறோம், கண்ணால் கண்ட வரலாறுகள் எத்தனையோ இருக்கிறது, அதையும் கூட பேசுகிறேன். நெருங்கிய நண்பர் திடீரென்று ஒரு கோல், புள்ளைக்கு பேச்சு மூச்சில்ல, சத்தியா போய் கொண்டிருக்குது, போய் பார்த்தாரு. அதற்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை எனக்கு நன்றாக தெரியும், மிம்பரில் இருந்து சொல்லுகிறேன். அருமையானவர்களே, அற்புதமான தொழுகையாளி, கண்ணியமான தொழில், எல்லாருக்கும் கொடுக்கும் மனம் படைத்தவர். திடீரென்று பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கோல், அந்த கோல், அந்த அழைப்பு, மனைவி கோல் எடுக்கிறாரு. என்ன கோல்? புள்ள கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாம இருக்குது, இப்படி சத்தி போகுது, வாங்க வீட்டுக்கு. போறாரு. அந்த வீட்டுக்கு போனா புள்ள சத்தியோட கீழே படுத்து கிடக்கிறது. கொண்டு போய் செக் பண்ணி பார்த்தால் அந்த புள்ளையினுடைய இரத்தத்திலே கேன்சர் என்ற குணப்படுத்த முடியாத வியாதி, அது ஒரு கட்டியை ஃபோம் பண்ணி குறுகிய காலத்திலே அந்த பிள்ளை அந்த மகன் அந்த தந்தையை விட்டும் இழந்து போனதை கண்களால் கண்டேன். சோதனை என்பது நாம் நினைக்க கூடாது. இன்று ஒரு சோதனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து அதனை முடித்து விட்டால் இனி நிம்மதியாக வாழுவேன். இல்லை, அதை விடவும் பெரிய சோதனை அல்லாஹ் வைப்பான். அது முடிந்தால் இன்னும் ஒரு சோதனை. சோதனை முடிய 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 அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருப்பான். காரணம், அந்த சோதனைகளில் நீங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது அப்பொழுது உங்களை அல்லாஹ் உயர்த்துவான். அந்த உயரம் உங்களுக்கு கஷ்டங்களினுடைய அந்த தாக்கம் விளங்காது. அருமையானவர்களே, சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்.